போன நாட்கள் தந்த வேதனைகள் உன் அன்பு தான் என்று அறியவில்லையே. போன நாட்கள் தந்த வேதனைகள் உன் அன்பு தான் என்று அறியவில்லையே. உன் சொந்தமாக்கவே மாரோடு சேர்க்கவே புடமிட்டொருக்கி நீர் என்னையும் நீ.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவிற்கு தரும் மென்மையான இரக்கத்தையும் கிருபையும் குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே நாம் பேசுகிறதான தகுதியற்ற வார்த்தைகள், நாம் எடுக்கிறதான தவறான நம்முடைய சொந்த தீர்மானங்களால் பலவிதமான கண்ணிகளிலே அகப்பட்டு விடுகின்றோம். இதனால் ஏற்படுகிறதான அந்த பின்விளைவுகள் தாராளமாயிருக்கிறது. அவை யாவற்றின் நிமித்தமும் தேவன் தாமே நம்மை தள்ளிவிடாதவராக அவர் நீடிய பொறுமையுள்ளவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் அழிந்து போய்விடாமல் ஒவ்வொரு நாளும் தமது புது கிருபைகளை நமக்கு தந்து அவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிறார். இன்று நாம் உத்தம வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால் அது தேவனுடைய பெரிதான சுத்த கிருபை. நாம் பாவத்திலே விழுந்து போகாதிருந்தால் அது தேவனுடைய சுத்த கிருபையாய் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட அருமையான தேவ கிருபையை பெற்றிருக்கிறதான நாம் மற்றவர்கள் தவறு செய்கிறதான பொழுது, மற்றவர்கள் தவறுகிறதான பொழுது அவர்கள் மேல் நியாயப்பிரமாணத்தை நாம் திணிக்கலாமா? சட்ட திட்டங்கள் கட்டளைகளின்படி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய மனதை நாம் கடினப்படுத்தக்கூடாது. இதனால் அநீதிகளை மூடி மறைக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. ஆனால் மற்றவர்கள் தவறு செய்கிறதான பொழுது, தவறுகின்றதான பொழுது நம்முடைய இருதயத்தில் நாம் மனதுருக்கம் உள்ளவர்களாக அவர்கள் வாழ்வில் தேவ கிருபை பெருகும்படியாக அவர்களின் பூரண விடுதலைக்காக தேவ சமூகத்திலே அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நமக்கு ஆலோசனைகளை தருகிறார். அவர்கள் விடுதலை அடையும்படியாக நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். இதை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நாம் தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிறதான பொழுது நீடிய பொறுமையுள்ளவர்களாய் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் அவருடைய அளவற்ற கிருபைகளை நமக்கு தந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். ஒவ்வொரு நாட்களும் அனுதினமும் புதிய நாளுக்கான கிருபைகளை அவருடைய வார்த்தையின் மூலமாய் தந்து நம்மை பலப்படுத்துகிறார், நம்மை தேற்றுகிறார், நம்மை ஆறுதல் படுத்துகிறார். அந்த தேவனுடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாம். நாம் நீடிய பொறுமையுள்ளவர்களாய் தேவ சமூகத்தில் விழிப்புடன் காத்திருந்து தேவ சித்தம் செய்வோம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் இரக்கமுள்ள தேவன் ஆண்டவர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அழிந்து போய்விடாதபடிக்கு நீர் எங்கள் மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருப்பதைப் போல ஆண்டவரே, நாங்களும் மற்றவர்களுடைய பலவீனங்களிலே நீடிய பொறுமையாக இருக்க தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய கிருபைகளை தந்து நீர் எங்களை பாதுகாத்து வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? எந்த நற்பு ஜீவியத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம்.